என்னுடைய அந்த காணொலியை காணும் முன் பின் செய்யப்பட்டுள்ள அந்த காணொலி, அந்த ரீல்ஸை பார்த்துவிட்டு பாருங்கள். கார்சினோஜென்சிஸ் எஃபெக்டை கொடுக்கக்கூடிய மேலும் இன்னொரு தகவல் இது. நான் வேளாண் மாந்தன், வேளாண்மையை சார்ந்தவன். 2013 முகநூல் ஃபேஸ்புக்கில் நான் ஒரு பதிவிட்டிருந்தேன். அந்த பதிவு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
இது என்னுடைய ஃபேஸ்புக் பதிவு 2013 போட்டது. ஸோ இது கிளாஸிஃபிகேஷன் ஆஃப் ஃபுட்ஸு, இது சிக்னல்ஸை பேஸ் பண்ணி போட்டது. ஸோ இதுதான் நான் மென்ஷன் பண்ணது. இந்த கலர்ஸை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம்.
இதுதான் என்ன திரும்ப ஒரு தூண்டுதல் ஏற்பட்டுச்சு. ஏன்னா இன்னைக்கு எல்லா விஷயத்துக்கும் கேக் வெட்டுறோம். நான் கேட்க தப்பு சொல்ல, அதில் இருக்கக்கூடிய மைதா, சர்க்கரை, இதை பற்றி இப்போ நான் பேச வரல. அதில் இருக்கக்கூடிய அந்த கலரிங் ஏஜென்ட், அதை பற்றி தான் நான் பேசுகிறேன். கொண்டாட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களை எப்படி நான் விழிப்புணர்வை ஏற்படுத்தி இதை செய்யக்கூடாதுன்னு நான் இந்த கருத்தை எப்படி கொண்டு போய் ஷேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக, ஆழ்ந்த ஒரு கஷ்டமாக இருக்குது. எந்த அளவுக்கு நம்ம மோசமான நிலைமையில இருக்கோம்னா, நம்ம மனிதர்கள், மற்ற நாடுகள் இருப்பவர்களும் மனிதர்களே, நமக்கும் இருக்கக்கூடிய உயிர் தான் அவங்களுக்கு இருக்கு. யூரோப்பிய நாடுகள் இருக்கு இல்லையா, யூரோப்பிய நாடுகளில் இந்த synthetic colours நிறையா இருக்கு. ஒரு குறிப்பிட்ட கலர் சொல்றேன், ரெட் கலர். அங்க டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில பேண்டு. நம் நாட்டில் எப்படி ரெகுலேஷன்ஸ் இருக்குன்னா அதே கலர் இங்க ஃபுட் இண்டஸ்ட்ரியில அலவுடு. உடுத்தரக்கே எலிஜிபிலிட்டி இல்லாத ஒரு கலர் நம்ம ஊரை நம்ம சாப்பிட்றோம். நம்ம ரொம்ப ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்றோம் இல்லையா, ரெட் வெல்வெட் கேக், அதில் இருக்கக்கூடிய அந்த சிவப்பு. இது போல synthetic colours வந்து நம்ம சாப்பிடக்கூடிய கலர்ஸ் கிடையாது. அது உணவு அல்ல, அது நம்ம கண் பார்வைக்கு நம்ம அட்ராக்ட் பண்ணக்கூடியது. சில்லி சிக்கன் இருக்கிறது, மஞ்சூரியன் இருக்கிறது, நிறைய அந்த சிவப்பு கலர் ஆர்டிபிஷியல் கலரிங் ஏஜென்ட் உணவு அல்ல, உணவு பதார்த்தமே அல்ல. விழித்துக் கொள்ளுங்கள். நம் சாப்பிடும் உணவுகள் சிலவற்றில் கலக்கப்படும் கலப்பினங்கள் அவைகள் உணவே அல்ல. விழித்துக் கொள்ளுங்கள். நெகிழி பயன்பாட்டினை குறைப்போம். கழிவு நீரை நீர்த்தேக்கங்களில் கலப்பதை தவிர்ப்போம்.